சம்திங் ஃபிஷி மச்சான் ஃபிஷ் ஃபிங்கர்லாம் இருக்குடா ஆடச்சி இவன் ஒரு என்னடா எல்லாம் ஓகே இல்ல ஆ அதெல்லாம் ஓகே தான் நான் கூட நீங்க நம்ம லிவருக்கு லீவு விட்டுறோனு பயந்துட்ட மச்சான் வா மச்சான் ஜாலி மச்சான் தீபக் அது எப்படி எல்லார வைஃப் ஓகே சொன்னாங்க என்ன ஒரு அதிசயம் இல்ல சரி சரி ஆரம்பிக்கலாம்டா டே ஆனந்த் ஏன்டா இன்னைக்கு என்ன குடிக்க வச்ச இன்னைக்கு வீக் ஆஃப் மச்சி என் பொண்டாட்டிய வெளியே கூட்டி போறேன்னு சொல்லிருந்தேன்டா அவள் கரெக்டாக ரெடியாகி நிற்பா இந்த நிலமையில நான் பார்த்தானா கீச்சுருவாடா முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுண்டா ஆனந்து அடச்சே சும்மா புலம்பாதடா மச்சி நான் ஒன்று சொல்கிறேன் கேளு புருஷன் நாம சாதுவா போனா கொண்டாட்டிங்க ஏறுவாளுங்க அதுவே நாம ஏறினோம்னா அவளுக இறங்கி போவாளுங்க அப்படியா மச்சி நான் ஒன்னு சொல்றேன் கேளு வீட்டுக்கு போன உடனே கதவை திறந்ததும் ஒரு சவுண்டை விட்டே போயேன்

இந்த பக்கம் வேணாம் என்ன நீ சீக்கிரமா வந்துட்டீங்க நம்ம சிங்கப்பூர் சுதீப் இருக்கான்ல அவன் சென்னை ஏர்போர்ட் வந்து கால் பண்றான் மச்சான் வந்துட்டான்னு அதான் அவன பிக்கப் பண்ணிட்டு வீட்ல டிராப் பண்ணிட்டு சீக்கிரமா வந்துட்டேன் இன்னைக்கு எங்க வெளியில போலியா ஏன் நான் எங்கயாச்சு பார்ட்டிக்கு போயிட்டு வருவேன்னு நினைச்சியா இல்ல கேட்டேன் இதுக்கப்புறம் எங்கேயும் வெளியே போகிறதா இல்லை இன்னைக்கு ஃபுல்லாக என் பொண்டாட்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு இருக்கேன் எனக்கு உன் எவ்வளவு அன்பு பாசம் தெரியுமா ஏங்க உங்களுக்கு என் மேலே பாசமா ஆமா ஆமா இல்லையா பின்ன அம் சோ ப்ளஸ்ட்டுங்க சரி சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும் எக் பொடி மாஸு ஆ ஆ சைடிஸ்ட் எல்லாம் சைடிஸ் இல்லாம சரக்கு எப்படி அடிக்க முடியும் சிங்கப்பூர் சுதீப் சொல்லும் நீ மது பிரியன் இல்லடா மது வெரியன் குடிப்பியா நீடிக்கலாம் மாட்டேன்